Thulaam. Thulaam ராசிக்கு ஆன ஜூலை மாத பலன்கள். Thulaam ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 9ஆம் வீட்டின் அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் இருந்து 10ஆம் வீட்டில் இருப்பதால் ராஜயோகம் போன்ற பலன்களை அடைவதோடு கிரகங்களின் நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களின் தற்போதைய வேலையில் மாற்றம் ஏற்படலாம். நீங்கள் பல முறை விண்ணப்பித்து உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் இந்த மாதம் உங்கள் விருப்பம் நிறைவேறும். ஏழாவது வீடான செவ்வாய் கிரகத்தின் அதிபதி தனது சொந்த ராசியிலேயே தங்கி உங்களை எல்லோரையும் விட முன்னிலையில் வைக்க முயற்சிகளை மேற்கொள்வார். சந்தையில் முன்னணியில் இருப்பதன் மூலம் நீங்கள் தொடர்ந்து முன்னேற முயற்சிப்பீர்கள். மேலும் உங்கள் வேலையை விரைவுபடுத்துவீர்கள். ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சனி கிரகம் அதன் வக்ர நிலையில் ஐந்தாம் வீட்டில் இருப்பார். இது ஒருவரிடமிருந்து எண்ணெய் எடுப்பது போல இருக்கும். அதாவது சனி கிரகம் உங்களை மிகவும் கடினமாக உழைக்கும். நீங்கள் நினைவில் வைத்திருப்பது உங்களுக்கு எளிதில் புரியாது. எனவே நீங்கள் அதை மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டும். அப்போதுதான் நீங்கள் ஏதாவது புரிந்து கொள்வீர்கள். இரண்டாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் மாதத் தொடக்கத்தில் உங்கள் ஜாதகத்தில் ஏழாவது வீட்டில் அமர்ந்து அங்கிருந்து உங்களின் இரண்டாம் வீட்டை பார்ப்பார். குடும்ப வாழ்க்கையை பராமரிப்பதிலும் அவர் முக்கிய பங்கு வகிப்பார் போல. ஆனால் உங்களையும் உங்கள் வாழ்க்கைத் துணையையும் நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனால் குடும்பத்தின் சூழல் கெட்டுப் போகாமல் இருக்க உற்சாகத்திலும் கோபத்திலும் யாரிடமும் விரும்பத்தகாத வார்த்தைகளைச் சொல்லக்கூடாது. ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சனி தனது சொந்த ராசியில் தங்கி வலுவாக இருப்பார். ஆனால் நீங்கள் விரும்பிய பலன்களை பெறாத வக்ர நிலையிலும் இருப்பார். உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையில் இழுபறி நிலை ஏற்படும். மன இறுக்கம் மற்றும் எண்ணங்களின் வலையில் நீங்கள் சிக்கிக் கொள்ளும் வகையில் உருவாக்கப்படும். இதன் காரணமாக ஏமாற்றமும் மந்தமான சூழ்நிலையும் ஏற்படலாம். இதன் காரணமாக உங்கள் காதல் வாழ்க்கையில் சில கடினமான நேரங்கள் இருக்கலாம். எட்டாம் வீட்டில் குரு இருப்பதால் உறவினர்களின் ஆதரவும் துணைவியின் பேச்சில் இனிமையும் இருக்கும். ஆனால் செவ்வாய்க்கு மேல் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனியின் அம்சம் காரணமாக வாழ்க்கை துணைவர்கள் உடல் ரீதியாக சில சங்கடங்கள் உணரலாம் மற்றும் அவர்களின் நடத்தையில் கசப்பும் கூடும். அவர் எரிச்சலடைவார். இது உங்களை பாதிக்கும். ஏனெனில் அவர்களின் நடத்தை உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். இருப்பினும் சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து ராஜயோகம் போன்ற பலன்களை தருவார். 11ஆம் வீட்டின் அதிபதியான சூரியனும் சுக்கிரன் கிரகத்துடன் இணைந்து உங்கள் நிதி நிலைமையை முன்னேற்றுவதில் முக்கிய பங்காற்றுவார். எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாக சுக்கிரனும் இருப்பார். இந்த வழியில் நீங்கள் சில எதிர்பாராத மற்றும் திடீர் நன்மைகளை பெறுவீர்கள்.
கேது பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பார் மற்றும் ராகு 6ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் இருப்பார். இதன் காரணமாக சில திடீர் பிரச்சனைகள் ஏற்படலாம் மற்றும் திடீரென்று குணமாகும். ஆனால் அது சில காலத்திற்கு பிரச்சனைகளையும் வலியையும் கொடுக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். Viruchigam. Viruchigam ராசிக்கு ஆன ஜூலை மாத பலன்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் மாத தொடக்கத்தில் சுக்கிரன் கிரகத்துடன் 8ஆம் வீட்டில் அமர்வதால் இந்த சூழ்நிலை உத்தியோகத்தில் ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கும். யாராவது உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். அதன் காரணமாக நீங்கள் உங்கள் பதவியை ராஜினாமா செய்ய நேரிடலாம். எனவே ஒவ்வொரு அடியையும் முன்னோக்கி நகர்த்துவதில் மிகவும் கவனமாக இருங்கள். நீங்கள் ஏதேனும் தவறு செய்திருந்தால் அதனால் நீங்கள் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ராகு உங்கள் ஜாதகத்தின் 5வது வீட்டில் இருப்பார் மற்றும் 5ஆம் வீட்டின் அதிபதி குரு உங்கள் ஜாதகத்தின் 7வது வீட்டில் மாதம் முழுவதும் இருப்பார். உங்கள் கல்வியில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பீர்கள். உங்கள் புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். சிறிய விஷயங்களைக் கூட நீங்கள் மிக எளிதாக புரிந்து கொள்வீர்கள். இது உங்கள் படிப்பில் உங்களுக்கு நன்மை பயக்கும். ஆனால் ராகுவால் உங்கள் கவனம் சிதறும். சம்பந்தமில்லாத விஷயங்களில் கவனம் செல்லும். 2ஆம் வீட்டின் அதிபதி குரு உங்கள் 7வது வீட்டில் இந்த மாதம் முழுவதும் தங்கி 11வது முதல் மற்றும் 3வது வீட்டில் அமர்வார். இதன் காரணமாக உங்கள் உடன் பிறந்தவர்களிடமிருந்து நல்ல ஆதரவை பெறலாம். உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே இணக்கமான மற்றும் கூட்டுறவு வார்த்தைகள் பரிமாறப்படும். உங்கள் மூத்த சகோதரர் உங்களுக்கு உதவுவார். ராகவும் நீங்களும் ஆடம்பரமான மற்றும் பெரிய விஷயங்கள் மற்றும் வாக்குறுதிகளை பேசுவீர்கள். அதை நீங்கள் சரியான நேரத்தில் நிறைவேற்ற முடியாமல் போகலாம். இந்த விஷயம் உங்கள் அன்பானவரால் வெறுப்படையும். இதன் காரணமாக சில தவறான புரிதல்களும் சிக்கல்களும் பிறக்கக்கூடும். எனவே பொய்யான வாக்குறுதிகளை அளிக்காதீர்கள். வெறுப்புடன் எந்த வாக்குறுதியையும் கொடுக்காதீர்கள். உங்கள் உறவுகளை நன்கு புரிந்து கொண்டு அவர்களுக்கு சேவை செய்ய முயலுங்கள். செவ்வாய் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பதால் வாழ்க்கை துணையின் சுபாவத்தில் சில கசப்புகளும் உஷ்ணங்களும் அதிகரிக்கலாம். எனவே சிலர் கவனமாக இருங்கள். நம் தந்தையே சரியென கருதுவோம். இது உங்கள் இருவருக்குள்ளும் ஈகோ மோதலுக்கு வழிவகுக்கும்.
முடிந்தவரை இதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள் மற்றும் வாதங்கள் நடக்க அனுமதிக்காதீர்கள். இப்படி செய்தால் உங்கள் திருமண வாழ்க்கை வெற்றி பெறும். 11வது வீட்டில் குரு கிரகத்தின் அம்சம் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். நீங்கள் வியாபாரம் செய்தாலும் அல்லது வேலை செய்தாலும் இரு துறைகளிலும் உங்களுக்கு நிதி ஆதாயம் கிடைக்கும் மற்றும் குரு கிரகத்தின் ஆசீர்வாதம் இந்த பணிகளில் உங்களுக்கு உதவும். ராசி அதிபதி செவ்வாய் மாத தொடக்கத்தில் இருந்து 6ஆம் வீட்டில் அமர்வதால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். ஆனால் அவற்றிலிருந்து வெளியேறவும் உதவும். மற்றவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். தனுசு. தனுசு ராசிக்கு ஆன ஜூலை மாத பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கேது பகவான் இந்த மாதம் முழுவதும் 10ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையில் ஆர்வம் குறையும் சூழ்நிலை உருவாகும். குழப்பம் காரணமாக உங்கள் வேலையில் முறைகேடுகள் ஏற்படும் வாய்ப்புகள் மற்றும் உங்கள் மேலதிகாரிகளின் கோபத்திற்கும் நீங்கள் ஆளாக நேரிடலாம். எனவே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் உங்கள் வேலையில் கவனம் செலுத்த வேண்டும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் மற்றும் வணிக நிறுவனங்களுடனான உங்கள் உறவு அதிகரிக்கும். தொழில் பங்குதாரரின் உதவியால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்க துறையுடன் சில வகையான உறவை ஏற்படுத்துவதன் மூலம் உங்கள் வணிகத்தை புதிய திசையில் முன்னேற்றுவதில் வெற்றி பெறலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் நிலைத்து படிப்பில் ஆர்வத்தையும் ஏற்படுத்துவார். உங்கள் பாடங்களை விரைவாகவும் நல்ல முறையில் படிக்க விரும்புவீர்கள். இந்த மாதம் நீங்கள் புதிதாக ஒன்றை படிப்பீர்கள், புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்வீர்கள். ஆனால் சுற்றியுள்ள சூழ்நிலை மற்றும் குடும்ப சூழ்நிலை சில பிரச்சனைகளை உருவாக்கும். இது உங்கள் படிப்பை பாதிக்கும். எனவே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்கள் படிப்பை தடுக்கும் சூழ்நிலையை உருவாக்குவார்கள். படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும், அப்போதுதான் வெற்றி கிடைக்கும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சனி மூன்றாம் வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் பணத்தை உங்கள் உடன் பிறந்தவர்களின் தேவைகளுக்காக செலவிடலாம். அவர்களுடனான உங்கள் உறவு இனிமையாக இருக்கும் மற்றும் அவர்களின் ஆதரவும் உங்களுடன் இருக்கும் மற்றும் அவர்கள் உங்கள் துணிச்சலுடனும் வலிமையுடனும் முன்னேறுவார்கள். ஐந்தாவது வீட்டில் உள்ள செவ்வாய் உங்களை வெறித்தனமாக காதலிக்க வைக்கும். அதாவது உங்கள் காதலிக்காக எந்த விலையிலும் எதையும் செய்ய நீங்கள் தயாராக இருப்பீர்கள். இது உங்களுக்கு பொறுமையின்மையை அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் அவசரமாக ஏதாவது செய்ய விரும்புவீர்கள்.
ஆனால் அவசரத்தில் விஷயங்கள் தவறாகிவிடுகின்றன. உங்களுக்கும் அதுவே நிகழலாம். இதன் காரணமாக உங்கள் அன்புக்குரியவரின் கோபத்திற்கு நீங்கள் பலியாக வேண்டியிருக்கும். இந்த நேரம் காதலில் நன்றாக இருந்தாலும் சில பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். ஆகையால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் மாதத்தின் முதல் பாதியில் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உங்களின் உறவில் சில பிரச்சனைகள் ஏற்படும். செவ்வாய் புதன் மீதும் ஒரு அம்சமாக இருப்பார். இது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம் மற்றும் உங்கள் மனைவியுடன் வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும். ஆனால் சுக்கிரன் கிரகம் ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் இருவருக்கும் இடையே காதல் தருணங்களை கொண்டு வரும். இது உங்கள் உறவை அவ்வப்போது காப்பாற்றும். உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு இந்த மாதம் முழுவதும் நோய் வீடான ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஓரளவு பலவீனமான பலன்களை தரக்கூடும். கல்லீரல், சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் மற்றும் கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு போன்ற மழையால் பரவும் நோய்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.